வணக்கம் என் விவசாயி சொன்னாங்களே நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன் உங்க அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாரும் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க சோ வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் அவங்கள பார்க்க வந்திருக்கு அது என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பாத்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கன் ஆல்ல செட் பண்ணிக்கங்க அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனே கூட நோட்டிபிகேஷன் கிடைக்கும் நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பாக்கலாம் அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நம்ம என்ன தகவல் உங்களுக்கு தெளிவா புரியும் ஸோ இன்னைக்கு பதிவு என்னன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுறாங்க அப்படியே ஷேர் போட்டுருங்க நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கு ஒவ்வொரு ஷாருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும் நீங்கள் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் இந்த போகும் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து நடுவு செஞ்சிருக்காங்க அவங்களுக்கு பாத்தீங்கன்னா உரம் மேலாண்மை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் நடுவு முதல் அறுவடை வரைக்கும் உரம் மேலாண்மை அதுல எத்தனை வகையான உரங்கள் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான உரங்கள் போடலாங்க முதல் உரம் பாத்தீங்கன்னா அடி உரம் மூன்றாம் நாள் உரம் பதினைந்தாம் நாள் உரம் நாற்பத்தஞ்சு டு அறுபதாம் நாள் உரம் எழுபத்தஞ்சு டு எண்பதாம் நாள் உரம் இது பாத்தீங்கன்னா லாஸ்டா இருக்கிற பாத்தீங்கன்னா பூவுரும்னு சொல்லுவாங்க சோ கதிரோறம் போடக்கூடியது சோ இந்த இதுவும் பாத்தீங்கன்னா நீங்க கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கீங்க உங்களுக்கு மேபி தேவைப்படலாம் அடி உரமா நீங்க எந்த உரம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட டவுட் சோ ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா ஐம்பது கிலோல இருந்து ஒரு நூறு கிலோ வரைக்கும் நீங்க கொடுக்கலாம் சோ ஃபேக்ட் நம்பர்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிலோ வீதம் கொடுக்கலாம் இது வந்து நீங்க டிஏபி எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிலோ வீதம் கொடுக்கலாம் நீங்க ஸ்பிக் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு கிலோ அளவுக்கு கொடுக்கணும் சோ நூறு கிலோக்கு தான் கொடுக்கணும் ஏன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வெறும் பாஸ்பரஸா இருக்கு சோ அதனால அதுக்கு மேல அதிகமாக கொடுக்கணும் குரோமர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கிலோ கொடுத்தாவே போதுமானது போதுமானதுதான் உங்களுக்கு அதுல அதிகப்படியான தை சத்தும் அதிகப்படியான மணி சத்து உங்களுக்கு அது ஒரு உரம் தான் அதிகப்படியான தயசத்து உள்ள உரம் சோ என் பி கேன்னு சொல்லக்கூடிய பேருட்டு சத்துக்கள் பாத்தீங்கன்னா இந்த காம்ப்ளெக்ஸ் உரம் தாங்க அனைத்து உரங்களும் கலந்து இருக்கிற ஒரு உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உரங்கள் சோ அதனால காம்ப்ளெக்ஸ் உரம்னு அதை அழைப்பாங்க இதுல பார்த்தீங்கன்னா பேரூட்ட சத்துக்கெல்லாம் எது பெரும்பாலும் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தயசத்து மணி சத்து அதாவது நைட்ரஜன் பாஸ்பரஸ் இந்த ரெண்டு சத்துக்களை தான் அதிகமா இந்த உரங்களை காணப்படும் பாத்தீங்கன்னா நீங்க அடி உரமா இந்த உரங்களை கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சீக்கிரமா நெல்வாயில் பச்சை கட்டிக்கும் சீக்கிரமா உங்களுக்கு வேர் இறங்கும் ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அதனால பாத்தீங்கன்னா மறக்காம நெல் பயிருக்கு அடி உரமா எதை கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம விவசாயிகள் எதாவது ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பேட்டம்பால் யூஸ் பண்றாங்க நிறைய விவசாயிகள் டிஏபி யூஸ் பண்றாங்க பாத்தீங்கன்னா மூன்றாம் நாள் போடக்கூடிய உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே அருமையானதுங்க சோ இது நிறைய விவசாயிகள் போடுறது இல்ல சோ இனி வரும் காலங்கள்ல நீங்க போடாம இருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு பயிருக்கு பயன்படுத்தி பாருங்க ஜிங்க் சல்பேட் இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கரை நீங்க ஐந்து டு பத்து கிலோ வரைக்கும் உங்களுக்கு போடலாம் சோ விரைவான வேர் வளர்ச்சிங்க உங்களுக்கு நீங்க நடவு செஞ்ச ஒன்னே வேர் வளர்ச்சியை தூண்டும் அது மட்டும் எதெல்லாம் கலந்து போடலாம் மணல்லையோ எம்சென்ட்லயோ இல்ல மாட்டு தொழில் உரங்களோ நீங்க கலந்து போடலாம் நெல் பயிருக்கு இது ஒரு உயிர் உரம்னு கூட சொல்லலாங்க ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிருக்கு இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இந்த உரங்கள் சத்தை தான் நெல் தாவரம் பாத்தீங்கன்னா முதல்ல எடுத்துக்கோ நெல் பயிர் முதல்ல எடுத்துக்கோ அதனால பாத்தீங்கன்னா ஜிங்க் பற்றாக்குறையில நிறைய நெல் என்ன பண்ணுவோம் சீக்கிரமா வேர் பிடிக்காது சீக்கிரமா பச்சை பிடிக்காது ரொம்ப டைம் ஆகும் அதுவே நீங்க ஜிங்க் செல்பேட் போட்டீங்க நெல் வயலுக்கு ஜிங்க் செல்பேட் வந்து ஒரு தாய்ப்பால் மாதிரி சோ பதினஞ்சாம் நாள் உரம் நீங்க எதெல்லாம் போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரியா போடலாம் காம்ப்ளெக்ஸ் போடலாம் யுமிக் ஆசிட் போடலாம் பெட்ரான்னு சொல்லக்கூடியது போடலாம் குருநான்னு சொல்லக்கூடியது சோ யூரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும் அது தயசக்தி மிகுந்த வரும் சோ காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு பேரூட்ட சத்து உள்ள ஒரு உரம் சோ யுமிக் இது ஒரு வேர் வளர்ச்சிக்காண்டியும் இல்ல மண்ணோட தரத்தை மேம்படுத்துறதுக்காண்டியும் ஒரு வரும் சோ பெற்றான்னு சொல்லக்கூடிய ஒரு பூச்சி குருணைங்க இது பாத்தீங்கன்னா இந்த குருத்து பூச்சி இலை சுருட்டு இருந்து கொஞ்சம் உங்களுக்கு எழுபது பெர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல உங்களுக்கு கட்டுப்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெட்டிரா சோ குருணை அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் அடிக்கிறதுக்கும் அதிகப்படியான வேறுகள் அடங்குறதுக்கும் ஒரு வழி வயக்கிறது பாத்தீங்கன்னா குருணைன்னு சொல்லக்கூடியது இந்த அஞ்சு உரங்கள்ல நெல் வயலுக்கு நீங்க தாராளமா கலந்து போடலாம் நீங்க ஒன்னா கலக்கறதால எந்த ஒரு பிரச்சனையும் வராது நெல் பயிரில் அதிக மகசூல் பெறக்கூடிய இந்த உரங்களை தாங்க நாங்க கொடுத்திருக்க பாருங்க ஒன்னு யுமிக் ஆசிட் இது என்ன பண்ணும் பண்ணுவோம் வேர் வளர்ச்சி தூண்டும் அது மட்டும் இல்லாம அதிகப்படியான தூர் வர வைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்பிக்கு டிஏபி சோக்டம்பாஸ் கூட எடுத்துக்கலாம் நேரடி நெல் விதிப்பு பண்ணுவாங்க எல்லாம் மிஷின் நடவு பண்ணுவாங்க அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலை உரையும் கண்டிப்பாக போட வேண்டும்

அதிகப்படியான எண்ணிக்கையில் ரொம்பவும் எண்பது முதல் ஒரு நூறு தூர்கள் வரைக்கும் கட்ட வைக்கும் அதனால நீங்க கண்டிப்பாக போடணும் சோ நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாள் போடக்கூடிய குருணை உரங்கள் அந்த உரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோ இந்த சமயத்தில் நம்ம என்ன உரம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளுக்கு ஒரு டவுட் இருக்கும் சோ இது பாத்தீங்கன்னா மிஷின் அளவு இல்ல நேரடி நெல் விதிப்பா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு கிலோ காம்ப்ளக்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது கிலோ இதுல நீங்க யூரியா வந்து ஆப்ஷனாதான் அதை உள்ளர் பண்ணியிருக்கேன் ஸோ அதை நீங்க எடுத்துக்கணும் எடுத்துக்கலாம் இல்லைன்னா எடுத்துக்காண்டி விட்லாம் நீங்க யூரியா போட வேணா யூரியா போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் போடக்கூடாது அமோனியம் சல்பேட் போட்டீங்க அப்படின்னு யூரியா போடக்கூடாது இது ரெண்டுத்தையும் ஒன்னா கலந்து போடாதீங்க இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்னு ஒரு கண்டென்ட் எடுத்துங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சொல்லக்கூடியது நீங்க ஒரு நான்கு கிலோ சோ அதை எடுத்துக்கிட்டா நீங்க ராலி கோல்ட் போடலாம் சோ ஒரு இஎம் பவர் போடலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் டைமண்ட் போடலாம் இந்த மாதிரி நிறைய குருணுகள் இருக்கு அது ஒரு நான்கு கிலோ கொடுத்தா போதுமானது சோ மிதமான ஒரு என்னென்ன போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பா இருக்கட்டும் இல்லன்னா மிஷின் நடவாக இருக்கட்டும் போட வேண்டிய இரண்டு உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பாக காம்ப்ளெக்ஸ் உரம் கொடுத்தே ஆகணும் நீங்க இரண்டாம் நிலை உரத்துல ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் கொஞ்சம் மிதமா கொடுங்க யூரியா பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்க தேவையில்ல மேபி பயிர் ரொம்பவே வெண்மை நிறமாக இருந்துச்சு பயிர் அதிகப்படியான பச்சையும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க யூரியாவை பயன்படுத்தலாம் பிரச்சனை வராது அடுத்தபடியா ராலிகோல்டு உங்களுக்கு தூர்களின் எண்ணிக்கை கம்மியா இருந்துச்சு அப்படின்னு நீங்க ராலிகோல்டு போடலாம் இல்ல இஎம் பவர் போடலாம் பிளாக் டைமண்ட் போடலாம் இந்த மாதிரி குரணைகள் நீங்க கண்டிப்பா பயன்படுத்தலாம் அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமானதுங்க எழுபத்தஞ்சு டு எண்பதாம் நாள் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூ உரம்னு சொல்லுவாங்க நெல் பயிரில்ல கதிர் உரம் பருவத்துல போடக்கூடிய உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இரண்டு உரங்கள் தாங்க அதிகப்படியான எதைகளும் நீண்ட நெல் கதிர்களும் நெல் பாத்தீங்கன்னா நல்ல விலைகளும் நெல்ல பாத்தீங்கன்னா நல்ல கலராகவும் அதிக மகசூலை ஈட்டி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் தாங்க இந்த பொட்டாஷ் பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா கதிரோரம் காலங்களில் பொட்டாஷ் கொடுக்கறது இல்லை ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலை அதிகமா இருக்கிற காரணத்தால சோ பொட்டாஷ் சத்துக்கள் வந்து நம்ம கதிரோரம் காலங்களில் கொடுக்க மாட்டாங்க நிறைய விவசாயிகள் இனி வரும் காலங்களில் நீங்க பொட்டாஷ் கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடமாக இருக்கட்டும் இல்லன்னா தனியார் வியாபாரிகளாக இருக்கட்டும் உங்க நெல் ரக நெல் ரகத்தை நல்லா கலராகவும் நல்லா வெயிட்டாகவும் நல்ல மணிகள் நல்லா குண்டு குண்டா இருந்துச்சு கண்டிப்பா அதிக விலை கொடுத்து வாங்குவதற்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குங்க அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வரும் காலங்களில் நீங்க பொட்டாஷ் அது ரொம்பவே அவசியம் சோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு முப்பது கிலோ இருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் கொடுக்கலாம் அமோனியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோல இருந்து ஒரு முப்பது கிலோ வரைக்கும் குறைச்சலா கொடுக்கலாம் சோ உங்களுக்கு இதுலயே உங்களுக்கு நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் நீங்க கலைக்கொல்லி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த கலைக்கொல்லி பயன்படுத்தினா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு டவுட்டாவே இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா லெப்ட் சைட் காலனருக்கு அந்த வீடியோ பாருங்க உங்களுக்கு கரெக்டான ஒரு வீடியோவா அது இருக்கும் அது மட்டும் இல்லாம நெல் நடவு செய்யறதுக்கு எந்த நெல் விட்டா நம்ம அதிக மகசூல் பெறலாம் எந்த நெல் பாத்தீங்கன்னா இந்த பருவத்துக்கு ஏற்ற நெல் ரகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நபரை பட்டத்திற்கு ஏற்ற பத்து நெல் ரகம் நம்ம பட்டியலிட்டு இருக்கும் அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க பாக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் காலம் இருக்க இந்த வீடியோவை பாருங்க உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அது மட்டும் இல்லாம நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் மூன்று உரங்களை பத்தி நான் தெளிவா டீட்டெயிலா போட்டிருப்பேன் அனைத்து நெல் சாகுபடிகளுக்கும் சோ அந்த பத்தி வீடியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் காலம் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க நிறைய விவசாயிகள் நெல் நாத்தாங்கால நாத்து விட்டுருப்பாங்க நாத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சிகள் இருக்காது சோ நீங்க ஃபேக்ட் அம்பாஸ் போடுவீங்க நிறைய உரம் போடுவீங்க டிஏபி போடுவீங்க வளராது சோ இதுக்கு நம்ம குருணை வந்து ஆங்கூர் கம்பெனியோட குருணை ஒண்ணு வந்துருக்குங்க பாஸ்ட் சொல்லக்கூடியது அந்த குருணையை போட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா வளர்ந்து வந்துடும் அது மட்டும் இல்லாம வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க அவங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணிடுங்க அது மட்டும் இல்லாம வேற ஏதாச்சும் பயிர்களை பத்தி உங்களுக்கு டவுட் இருந்துச்சாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க அதுல என்ன என்னன்னு நினைச்சீங்க அப்படின்னு நான் கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் சில தகவல் பாத்தீங்கன்னா அதுலயும் நம்ம ஷேர் பண்ணுவோம் நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்வான்ஸாவே சே தகவல் தெரிய வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க கமெண்ட் பண்ணி கேட்கலாம் சோ உங்களுக்கு கண்டிப்பா நான் ரீப்ளே பண்ணுவேன் அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விலைப்பட்டியலாக இருக்கட்டும் சோ மார்க்கெட் நிலவரங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல ஜாயின் ஒண்ணு ஒரு பட்டன் இருக்கும் அதை கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கிங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம டெய்லியும் பாத்தீங்கன்னா விலைவாசிகள் நெல் விலையாகட்டும் ஆகட்டும் மணிலாவாகட்டும் இல்ல காய்கறிகள் ஆகட்டும் இந்த மாதிரி விலைவாசிகள் பாத்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ற மெம்பர்ஷிப்புக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு நான் போஸ்டா போடுவேன் சோ நீங்க அதை பார்த்து நீங்க பயன்பெறலாம் எந்த பருவத்திற்கு ஏற்ற எந்த பயிர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பர்சனலா ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து கேட்கலாம் நான் கண்டிப்பா உங்களுக்கு ரீப்ளை பண்ணும் அது மட்டும் இல்லாம வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் அனைவருக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சோ அப்புறம் பாத்தீங்கன்னா தைப்புறந்தா வைப்பருக்குன்னு சொல்லுவாங்க சோ அப்புறம் நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பாக தான் இருக்கும் அதனால பாத்தீங்கன்னா தைரியமா விவசாயத்தை நம்பி பண்ணுங்க விவசாயம் காப்போம் இது வரைக்கும் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன் நான் உங்கள் கிராம விவசாயி நன்றி வணக்கம் பாய் இந்த மாதிரி என்றைக்கும் எனக்கு ஆதரவு தாருங்கள் தேங்க்யூ